ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, உன் மனதில் எதை நினைத்து கொண்டு நல்லபடியாக நடத்தி தாங்க வாராகி அம்மா என்று என்னை தொட்டாயோ தங்கமே, அப்படியே உனக்கு நிறைவேற்றி தரப்போகிறேன். இனி எதற்காகவும் கவலைப்பட வேண்டாம். உன் வாழ்க்கையில் இனி மகிழ்ச்சி மட்டும்தான் நிறைந்திருக்கும். சந்தோஷமாக உன் வாழ்க்கையை வாழப்போகிறாய் என் தங்கமே. உன் வாராகி அம்மா சொன்னது போல உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை நீ காணப்போகிறாய். உன் மனதில் என்றும் உன் வாராகி அம்மாவை நினைத்து கொண்டும் என் மீது நம்பிக்கை இருக்கும் வரை யாராலும் எதுவும் உன்னை செய்ய முடியாது, உன்னை தோற்கடிக்கவும் முடியாது. அவர்கள்தான் தோற்று போவார்கள் தங்கமே. நிச்சயம் உன் வாழ்க்கையில் நீ நினைத்தது எல்லாம் உன் கைகளில் வந்து சேரும். உன் வாழ்க்கையில் நீ ஜெயிக்கப் போகிறாய் தங்கமே. உன்னை பற்றி யார் என்ன சொன்னாலும் அதையெல்லாம் காதில் வாங்கி கொள்ளாதே. உன்னை பற்றி உன் வாராகி அம்மாவுக்குத்தான் தெரியும். என் தங்க பிள்ளையே, உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுப்பேன். உன் கூட இருப்பவர்கள் உனக்கு உதவி செய்யாமல் உன்னை கைவிட்டாலும் உன் வாராகி அம்மா உன்னை ஒரு நாளும் கைவிட மாட்டேன். தங்கமே, உன் கைகளை இறுக்கி பிடித்திருக்கிறேன். நீ தேவையில்லாமல் எதையாவது யோசித்து கொண்டு கவலைப்படுவதை விட்டுவிடு. உன் மனக்குழப்பத்தை எல்லாம் தீர்த்து வைத்து உனக்கான நல்லதை செய்யப்போகிறேன். உனக்குள் தான் நான் இருக்கிறேன். உன்னை வழி நடத்தி கொண்டிருக்கிறேன். கவலைப்படாதே. என்னை நம்பி இருக்கிறாய். உன்னை ஒரு நாளும் கைவிட மாட்டேன். தங்கமே, உன்னுடைய நம்பிக்கைக்கு பலனாக எல்லாமே நடத்தி தருவேன். உன் நம்பிக்கைக்கு உனக்கு துணையாக இருந்து எல்லாமே நல்லபடியாக முடியும்படி நானே உன்னை வழி நடத்துவேன். உனக்கானதை வெற்றிகரமாக உன் வாராகி அம்மா நடத்தி கொடுப்பேன். எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு விலகி செல்ல மாட்டேன். உன்னுடைய பிரச்சனைகளை நீ யாரிடம் சொல்லாமல் இருந்தாலும் உன் வாராகி அம்மா அத்தனையும் நான் அறிவேன். என்னை நம்பி இருந்தாலே போதும், உனக்கானது எல்லாமே சரியான நேரத்தில் உன்னிடம் வந்து சேர்ந்துவிடும். தங்கமே, உனக்கும் உன் வாழ்க்கைக்கும் என்றும் பாதுகாப்பாக இருப்பேன். நீ சோர்ந்து போகும் நேரத்தில் உனக்கு துணையாக யாரும் இல்லை என்று வருத்தப்படாதே.
உனக்காக உன் மனபாரம் குறையும்படி யார் மூலமாக உன் மனபாரத்தையும் உனக்கு தைரியத்தை தர நான் வருவேன். தைரியமாக இரு தங்கமே. நீ நினைத்தது எல்லாம் சரியான நேரத்தில் உன்னிடம் வந்து சேரும். நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கைகூடி வரும். தங்கமே, பல நாட்களாக நீ பட்ட கை கால் வலி, அதற்கு நான் தீர்வை கொடுத்து உன் கை கால் வலிகளை சரி செய்வேன். உன் மனதைரியம்தான் முக்கியம். எதற்கும் பயப்படாதே. சின்ன சின்ன விஷயத்திற்கு எல்லாம் பயப்படுகிறாய். உடலில் சத்து குறைவால் தான் இதுபோல் உனக்கு ஏற்படுகிறது. உன் வாழ்க்கை பிரச்சனையை நினைத்து கொண்டு சரியாக சாப்பிடாமல் இருந்தால் இதுபோல்தான் கை கால் வலி வரும். தைரியமாக இரு. நானே உனக்கு துணையாக இருக்கும்போது நீ ஏன் பயப்படுகிறாய்? எல்லாமே இனி சரியாகிவிடும். உன் வாழ்க்கை நீ நினைத்தது போல மாறும். நீ சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். உன் வாராகி அம்மா ஆசிர்வாதத்தால் நலமுடன் ஆரோக்கியமாக இருப்பாய். தங்கமே, உன் நல்ல எண்ணமும் உன் நல்ல குணமும் நீ என்றென்றைக்கும் உன்னை காக்கும். எதையும் யாரிடமும் சொல்லாதே. எப்போதும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை மற்றவர்களை நம்பி சொல்லிவிடாதே. தங்கமே, அது போக போக உனக்கே பிரச்சனையை உண்டாக்கும். உன் வாழ்க்கைக்கானது நீ என்ன செய்ய போகிறாய் என்று நீ செய்ய தொடங்குவதற்கு முன்னே சொல்லிவிடாதே. மற்றவர்களிடம் சொல்வதால் அவர்கள் எண்ணம் வேறு போல் இருக்கும். உன்னை திசை மாற்றி விடுவார்கள். இப்படி செய் அப்படி செய் என்று உன் மனதை குழப்பம் அடைய வைப்பார்கள். தங்கமே, உன் முயற்சி உன் உழைப்புத்தான் உன்னை சரியான வழி நடத்தி செல்லும். மற்றவர்களிடம் எதையும் பகிர்ந்து கொள்ளாதே. தங்கமே, உனக்கான செயல்களை நீ தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தால் நிச்சயமாக நீ ஜெயிப்பது உறுதி. எல்லாம் ஆரம்பத்தில் கொஞ்சம் கடினமாகத்தான் இருக்கும். தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருக்கும்போது கடைசியில் வெற்றி பெறுவது உறுதி. கஷ்டங்களை நினைத்து கொண்டிருக்காமல் அடுத்தது என்ன செய்யலாம் என்று மனதைரியமும் நம்பிக்கையும் உனக்குள் இருந்தாலே எப்படிப்பட்ட கஷ்டங்களையும் நீ கடந்து வந்து விடுவாய். தங்கமே, எப்போதும் உன் வாராகி அம்மா நான் துணையாக இருக்கிறேன் என்று உன் மனதில் நினைத்து கொண்டு உன் வேலைகளை செய். தங்கமே, நம்பிக்கையுடன் இரு. எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். நீ நினைத்தது எல்லாம் பெறத்தான் போகிறாய்.
இது கண்டிப்பாக நடக்கும். நீ எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் நீ நினைக்கிறாயோ அதுபோல உன் வாழ்க்கை மாறும். தங்கமே, தேவையில்லாததை நினைத்து கொண்டு உன் நேரத்தை வீணாக்காதே. உன் முயற்சியை செய். வெற்றியோ தோல்வியோ அதை எதிர்கொள்ள தயாராக இரு. வெற்றியாக இருந்தால் மகிழ்ச்சியாக இரு. தோல்வியாக இருந்தால் மறுபடியும் முயற்சி செய். வெற்றியை அடையும் வரை தங்கமே எதையும் பாதியில் விட்டுவிடாதே. தோல்விதான் ஏற்படுகிறது என்று தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே கடைசி வரை நீ முயற்சி செய்தால் கடைசி நிமிடம் நீ வெற்றி பெறுவது உறுதி. தங்கமே, உன் வாராகி அம்மா நான் இருக்கிறேன். தைரியமாக இரு. இனி எல்லாம் உன் வாழ்க்கையில் நல்லதாகத்தான் நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.